Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன், pawansehrawat என்ன பேசுகிறாரோ அதை அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டீங்க. Telugu Titans versus Puneri Paltan match இப்போ தான் முடிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 60-29 தோத்துட்டாங்க தெலுகு டைட்டன்ஸ், ஹியூஜ் டிஃபீட்டு. பவன் 4 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. ரைட், இந்த இன்டர்வியூ அதுக்கு மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. மேட்சுக்கு முன்னாடி ஸ்டேஜில் ஆங்கர் சில கேள்விகள் கேட்டார் பவன் ஷெராவத்தை. அவர் என்ன சொன்னார்ன்றதை நான் டக்கு டக்குன்னு டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். ரைட், கேட்டார், என்ன பவன் அவுட் ஆஃப் பிளே ஆஃப்லேருந்து வெளில வந்துட்டீங்க, டிசப்பாயிண்டட், பட் தெலுகு டைட்டன்ஸ் இப்போ ஃப்ரீயாக விளையாடலாம் இல்லையா, உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இல்லையே, குவாலிஃபை ஆகணுன்ற ப்ரெஷர் இல்லையேன்னு கேட்டாங்க. நம்ம pawansehrawat சொன்னார், no it was not at all a pressure. நாங்கள் we play ஜெயிக்கிறதுக்கு தான் விளையாண்டோம், குவாலிஃபை ஆக தான் விளையாண்டோம், ஃபைனல் போக தான் விளையாண்டோம். தப்பி ப்ரெஷர் நை தான் அப்பி ப்ரெஷர் நை. அப்போவும் எங்களுக்கு ப்ரெஷர் இல்லை, இப்போவும் ப்ரெஷர் இல்லை. 100% I gave to the team. நான் டீமுக்காக 100% கொடுத்தேன், I was not under ப்ரெஷர்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், முக்கியமான கேள்வி. PKL fans எல்லாமே டிசப்பாயிண்டட், ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் Pawan Sehrawat not playing in play off, first time நீ பிளே ஆஃபுக்கு போகல, எந்த டீமில் விளையாண்டாலும் நீ பிளே ஆஃபுக்கு போயிட்டா, இப்போ இல்லை, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், ஃபேன்ஸ் ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்காங்க, அதை பற்றி சொல்லுனாங்க. அவர் சொன்னார், मैं खुद டிசப்பாயிண்டடும் அப்படின்னாரு. जो मेरे साथ हो रहा था, जो बीत रहा था इस माहौल में, इस तरीके का मैं कभी रहा नहीं, एंड फिर भी ठीक है, ये भी एक जर्नी है एंड यहाँ भी कुछ सीखने को मिला, इस सीज़न में बहुत कुछ सीखे जा रहा हूँ ஹிந்தியில். அவர் என்ன சொன்னார்னா, நானே எனக்கே டிசப்பாயிண்டட் தான் குவார்டர் பிளே ஆஃப் போக முடியலன்னு, பட் இந்த சீசன் எனக்கு நடந்ததில் நீங்களே பார்த்துருப்பீங்க, அண்ட் என்னென்ன நடந்ததுன்னு. நான் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்ததே இல்லை, இந்த மாதிரி அட்மாஸ்பியர், இந்த மாதிரி ஆம்பியன்ஸில், இந்த மாதிரி கபி மே ரஹாய்னா இந்த மாதிரி நான் இருந்ததே இல்லை நான் இது வரைக்கும் விளையாண்ட கபடி கேரியரில். பட் பரவாயில்ல, இந்த சீசனை நிறையா கற்றுக்கிட்டேன். இதுவும் ஒரு ஜேர்னி தான், இதுலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். மோஹோல் மேன் அந்த அட்மாஸ்பியரில் நான் இந்த மாதிரி இருந்ததில்லை, இந்த மாதிரி தறிக்கைன்னா இந்த மாதிரி விதத்தில் ட்ரீட் ஆனது இல்லைன்னு கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக சொன்னார். உங்களுக்கே தெரியும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஆகட்டும் மேட்சஸ்ல ஆகட்டும் என்னென்ன நடந்ததுன்னு. பட் இதுவும் கடந்து போகும், இந்த சீசனை நிறையா கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. இன்னொரு கேள்வி கேட்டார், ஸோ உங்களோட ஓன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது பாயிண்ட் வைஸு, அண்ட் பட் நாங்கள் பார்த்த சீன்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா இல்லையே உங்களுக்கு நடந்ததுன்னா, அதான் அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரமாட்டேன்னு போனப்போ பர்வேஸ் பன்ஸ்வால் பிடிச்சி கூப்பிட்டு போனது அதெல்லாம் சொன்னார்னு நினைக்கிறேன். Are you happy with your performance? உன்னோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நீ ஹாப்பியா, இல்லை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுன்னார். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எல்லாருக்குமே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அது பவனோ அர்ஜுனோ பர்தீப் நர்வாலோ யாராக இருந்தாலும் எப்போதும் கேமில் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அண்ட் நான் ஒரு வருஷம் கேப்புக்கு அப்புறம் வரேன், அண்ட் நான் நிறைய வாட்டி சூப்பர் டேக்கில் இந்த வாட்டி அவுட் ஆகிட்டேன் ஒரு வருஷம் கேப்னால. அண்ட் சில எக்ஸ்பர்ட்டும் சொல்லியிருந்தாங்க, அவர் காலை பிடிச்சாலே நின்றுறாரு அவுட் ஆயிடுறாருன்னு. பட் அவங்களாம் மறந்துட்டாங்க எனக்கு சர்ஜரி நடந்திருக்குன்னு. இருந்தாலும் நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, லேர்னிங்க்கு குஞ்சாயிஷன்னா கற்றுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் கேட்டார், அப்புறம் இன்றைக்கி வந்து புனேரி பல்தன் கூட ஷாதுலு பச்கே கேளுங்க या அட்டாக் கேளுங்கன்னு, அதாவது தப்பிக்க இது எஸ்கேப் பண்ணி விளையாட பார்ப்பியா இல்லை அட்டாக் பண்ணுவியான்னு.
ரொம்ப நேரம் சிரிச்சார் பவன். சிரிச்சுட்டு கிஸ்ஸே பச்சனை யார்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ரெண்டுமே நீங்கள் இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க அதுக்கு என்னன்னு. ஷாதுல்கிட்ட இருந்தா இல்லை வேறு யார்கிட்ட இருந்தான்னு தெரியல. கிஸ்ஸே பச்சனை. அண்ட் ठीक है, மேரி திங்கிங், என்னோட திங்கிங் எப்போதுமே அட்டாக்கிங் தான். அண்ட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு போகல இந்த சீசன். போகணும்னு அவசியமும் இல்லை நான் எதிர்பார்க்குற அளவுக்கு. அண்ட் மேரே தரப்சே என்னோட என் சைட்லேருந்து என்னால் 100% நான் கொடுத்தேன். அண்ட் இந்த மால், இந்த அட்மாஸ்பியரில் எவ்வளோ முடியுமோ நான் பர்ஃபார்ம் பண்ணேன். அண்ட் ஒரு வருத்தம், டீமை பிளே ஆஃப் வரைக்கும் கொண்டு போக முடியலன்னு. मैं அட்டாக் கேளுங்க, எதுவாக இருந்தாலும் சரி நான் அட்டாக் பண்ணி தான் நான் விளையாடுவேன் என்னோட கேமை. அண்ட் எஸ்கேப் ஆகி என்ன அவாய்ட் பண்ணுறது, ரைடு எடுக்கிறதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் தான் அதுக்கு அர்த்தம். மொத்தத்தில் டிசப்பாயிண்டிங்காக தான் பேசினார். நேச்சுரலி இருக்கும் இல்லையா, டீம் குவாலிஃபை ஆகலை, இவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தாலும் பழி எல்லாம் தூக்கி வரும். இந்த ஊரில் ரொம்ப ஈஸி பழி தூக்கி நூறு மேலே போட்டுறது. ஏன்னா முள்ளு குத்திருச்சுமோ, முள்ளு வீட்டிலலாம் வந்து குத்தாது, நம்ம தான் காலை வைப்போம், அதில் பழி தூக்கி முள்ளு மேலே போடுவோம், அது மாதிரி தான். எனிவே மொக்க கம்பேரிசன். பட் pawansehrawat கிட்டத்தட்ட 150 பாயிண்ட் தான் வந்தார்னு நினைக்கிறேன். வேறு என்ன வேணும்? 15 மேட்ச்சில் 10 10 நிமிஷம் வராரு, ரிவைவ் பண்ண ஆள் இல்லை, வெளில உட்காந்துருக்காரு. யாராவது அவுட் பண்ணாதான் அவர் உள்ளே வர முடியும். ஆல் அவுட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். விளையாண்ட 20 நிமிஷத்துலேயே 150 பாயிண்ட் எடுத்திருக்காரு மனுஷன். சப்போர்ட் இல்லை, என்ன பண்ணுறது? பர்வேஸ் பன்சோல த்ரூ அவுட் அவங்க விளையாட வைக்கல, ஏன்னு தெரில. அதெல்லாம் விடுங்க, அவங்கள பொறுத்தவரை அந்த சீசன் முடிஞ்சு அவங்களுக்கும் யூபி யோதாக்கும். போக போக பார்ப்போம். இன்னைக்கு தோத்துட்டாங்க 60-29ல். 4-4 பாயிண்ட் தான் பவன் ஷெராவத்தில் எடுக்க முடிஞ்சது. What to do, right? It's a team game, it's not an individual sports. Update பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பவன் ஷெராவத் சொன்னதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிவோதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.